அவருடைய முன்னாள் நிர்வாகி சகோதரர் ஏ முகமது இப்ராஹிம், சகோதரி சப்ரின் ஜபினா ஆகியோருடைய திருமண நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஜமாத்தார்களுக்கும் சகோதர சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களுக்கும் சகோதரிகளுக்கும் அல்லாஹ்வுடைய அருள் கிடைத்திட துவா செய்கின்றேன். இந்த மணமகன் பொது வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்றார். அவரும் கல்வியாளர், அவருடைய மனைவியும் அல்லாஹ் நாடி மணமகளாகவும் அந்த பெண்மணியும் கல்வியாளர். ரொம்ப சந்தோஷமாக இருக்கின்றது, மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இங்கே சகோதரிகள்லாம் நிறையா வந்திருக்கிறீங்க. இப்போ உங்களுடைய பேரன் பேத்திகளை, உங்களுடைய பிள்ளைகளை பத்தாவது பன்னெண்டாவது படித்து முடித்த உடனே வேலைக்கு அனுப்புவதையெல்லாம் தவிர்த்து கொள்ளுங்கள். அவங்களுக்கு நாம் கொடுக்கக்கூடிய சீதனமாக, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, பட்டதாரி ஆக்குங்க. அதன் பிறகு கல்யாணங்கள் மற்ற நிகழ்வுகள்லாம் முயற்சி பண்ணுங்க. முதல்ல உங்களுக்கு பட்டதாரி ஆக்குறது தான் முதல் கடமை. அது நாங்கள் ஆண்கள்லாம் வேலைக்கு போயிடுவோம், வெளியில பொது வாழ்க்கைக்கு போயிடுவோம். பெண்கள் நீங்கள் தான் பெண் பிள்ளைகளை பராமரிக்கணும். அந்த வயது வந்த பிள்ளைகள் அவங்களுக்கு அடிப்படை மார்க்க அடிப்படையை பொதுக்கல்வி மார்க்க கல்வி எப்படி படிச்சிருக்காங்களோ அதே மாதிரி வாழ்க்கை கல்வி நீங்கள் தான் பாடம் நடத்தணும். திருமணம் பண்ணுவது எதற்காக? குழந்தைகளை பெற்று தாய் தந்தைகளுக்கு குடும்பத்துக்கு பெற்றுக் கொடுப்பது, அந்த வாரிசுகளை உருவாக்குறதுக்காக. ஆனா இன்னைக்கு என்ன நடக்குது? திருமணம் ஆகிறது, படிச்ச பிள்ளைங்க பன்னிரெண்டு மணி வரைக்கும் ஆணும் பொண்ணும் போனை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, அதோட படுத்துறது. காலையில மாமியார் தான் எந்திரிச்சு போய் தேநீர், அம்மா எந்திரிமா இந்தாம்மா தேநீர் கொடு. இதெல்லாம் சரியானதல்ல. நாளைக்கு அல்லாட்ட பதில் சொல்றது. அப்ப அந்த அடிப்படை கல்வியை பெண்கள் சகோதரிகள் நீங்க தான் உங்கள் பேரன்களுக்கு பேத்திகளுக்கு பாடம் நடத்த வேண்டும். ஏன்னா ஜமாத்துல நிறைய அந்த பஞ்சாயத்து வந்துகிட்டு இருக்கு கோரிக்கைகள். ஏன் மனைவி சீக்கிரமா தூங்கிறாங்க, கணவன் மனைவி உறவு இல்லை, காலைல எந்திரிக்கணும், குளிக்கணும், தொழுவணும், தேநீர் போட்டு குடும்பத்தார் கொடுக்கணுங்கிற பக்குவத்தை நீங்க தான் கொடுக்க வேண்டும் என்பதை இந்த திருமண நிகழ்ச்சி மூலமாக தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சகோதரிகளுக்கும் ஜமாத்தார்களுக்கும் தெரிவித்துக் கொண்டு, வல்ல இறைவன் ஆண் கணவன் மனைவி உறவிலே பெண்ணுக்கு ஆண் ஆடையாகவும் ஆணுக்கு பெண் ஆடையாகவும் இருக்க வேண்டும் என்று இறைவசனம் இறக்கி இருக்கின்றான். அதே நேரத்தில் உணவு இல்லாமல் இருந்து விடலாம், ஆடை இல்லாமல் இருக்க முடியாது. அந்த அடிப்படையில் கணவன் மனைவி இருவரும் அல்லாஹ் சொல்லியிருப்பதை போன்று ஆணுக்கு பெண் ஆடையாகவும் பெண்ணுக்கு ஆண் ஆடையாகவும் அவருடைய வாழ்க்கை அமைந்திடவும், வல்ல இறைவன் அவர்களுக்கு அதிகமான குழந்தை பாக்கியத்தை வழங்கி அந்த குழந்தை பாக்கியம் இவர்களை போன்று கல்வியாளராக்கி அவர்களுடைய குடும்பத்திற்கும் சமுதாயத்திற்கும் நாட்டுக்கும் அவர்களுடைய பணியை தொடர துவா செய்து இந்த நிகழ்வில் வந்திருக்கக்கூடிய ஜமாத்தார்களுக்கு ஒரே ஒரு கருத்தை மட்டும் கோரிக்கையாக வைக்கின்றேன். இந்த நாடு விடுதலைக்கு எப்படி எல்லா சமுதாயமும் தங்களுக்கு உண்டான கருத்து வேறுபாடுகளை தூக்கி எறிந்துவிட்டு ஆங்கிலேயர்களை விரட்டி அடித்தோம். இன்று இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் சொல்லி பிரிவினை ஏற்படுத்துவதற்கு ஒரு கூட்டம் உருவாகிட்டு வராங்க. அது யாரும் எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு இடம் கொடுக்காத வகையில் இஸ்லாமிய சகோதரர்கள் அருகில் இருக்கக்கூடிய சகோதர சமுதாய மக்களுடைய இன்பம் துன்பங்களில் மார்க்கத்துக்கு முன்பாக இல்லாமல் கலந்து கொண்டு அந்த நிகழ்வுகளை ஐக்கியமாக வேண்டும் என்பதை கோரிக்கையாக வைத்து உங்களால் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு வழங்கிய வல்ல இறைவனுக்கு நன்றி கூறி நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.